رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமை நாளில் தம் தந்தையை எந்த நிலையில் காண்பார்கள்? இதுக்கான ஆன்சர் தூசியும் கரும் புழுதியும் படிந்திருக்கும் நிலையில். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாத மனிதர்கள் யாருமே இல்லை. அது நம் கையில் இல்லை, இறைவனின் கையில் தான் இருக்கின்றது என தெளிவாக தெரிந்தும் நம் ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ, நம் பிள்ளைகளின் ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ சொல்லி கவலைப்படுவார்கள். இது மனிதனின் இயல்பு. இப்படி தன் வாழ்க்கை நன்றாக இருக்கணும், நம் பிள்ளைகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் என ஆசைப்படும் ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரவு பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு வருங்காலத்திற்காக அன்றைய தேவைகளுக்காக போராடுபவர்கள் முதலில் செய்ய வேண்டியது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது. உள்ளம் தூய்மையாக இருந்தால் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹ் தருவான். உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இந்த உலகில் நாம் நல்லபடியாக, வசதியாக, சிறப்பாக வாழ அல்லாஹ்வின் பொருத்தம் மிக முக்கியம். சில மனிதர்கள் செல்வம், அந்தஸ்தை வைத்து மற்ற மனிதர்களிடம் பழகுவார்கள், அவர்களுக்கு மரியாதை தருவார்கள். ஆனால் அல்லாஹ் உருவங்களையோ செல்வங்களையோ பார்ப்பதில்லை, அவர்களின் உள்ளத்தையும் செயல்களையுமே பார்க்கின்றான். அதை பொறுத்துதான் அவன் கூலியும் கொடுக்கின்றான். இந்த உலகில் வேண்டும் என்றால் அந்தஸ்தையும் உருவத்தையும் பார்த்து ஒருவருக்கு சிறப்பு அளிக்கப்படுகிறது. ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் ஒருவரது உள்ளம், செயல்களை பார்த்து எந்த அளவு தூய எண்ணம் இருக்கு என்பதை பார்த்துதான் அவர்களது வாழ்க்கை முடிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் பொருத்தம் இதில்தான் உள்ளது. அவனது பொருத்தம் நமக்கு கிடைத்துவிட்டால் இந்த உலகிற்கு தேவையான செல்வத்தையும் அந்தஸ்தையும் அவன் நமக்கு தந்துவிடுவான். உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் வெற்றி அடைந்து விட்டார். இது குர்ஆனின் வசனம். அதனால இந்த உலகில் கண்ணியம் வேண்டும், அந்தஸ்து வேண்டும், வசதி வேண்டும், மரியாதை வேண்டும் என நினைப்பவர்கள் முதலில் தங்களது உள்ளம் தூய்மையாக உள்ளதா என டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படி நம்முடைய கல்பு தூய்மையாக நாம் என்ன செய்யணும் என கேட்டா, அல்லாஹ்வை நினைவு கூர்வதன் மூலமும் தக்வாவின் மூலமும் இபாதத்தை அதிகப்படுத்துவதன் மூலமும் கல்பை சுத்தம் செய்யலாம். அல்லாஹ்வை நினைவு கூர்தல் என்பது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் இப்படி வார்த்தைகளால் நினைவு கூர்வதும் நமது ஒவ்வொரு செயல்களிலும் நினைவு கூர்வதாகும்.
இது நம் கல்பை சுத்தப்படுத்தும். அடுத்து தக்வா, இரையச்சம். எல்லா நிலையிலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு நமக்கு இருந்தாலே அது நம் உள்ளத்தை சுத்தமாக எப்போதும் வைத்துக்கொள்ளும். அடுத்து நமது இபாதத்களை அதிகப்படுத்துதல். நாம் வழக்கமாக செய்யும் அமல்களை விட அதிகமாக அமல்களை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் வழக்கமாக 5 வேளை தொழுகை மட்டும் தொழுறீங்களா? கூட முன்பின் சொன்ன தொழுகைகளை, துஹா தொழுகைகளை, தஹஜுத் தொழுகை, வித்ர் தொழுகை என இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு துவாக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். வெறும் ரமதான் மாதம் மட்டும் நோன்பு வைக்காமல் ஆஷுரா நோன்பு, அரஃபா நோன்பு, ஒவ்வொரு மாதமும் 13, 14, 15 பிறைகளில் நோன்பு வைத்தல், வார வாரம் திங்கள் வியாழன் கிழமைகளில் நோன்பு வைத்தல் என எக்ஸ்ட்ரா நோன்புகளை வைக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வழக்கமாக செய்யும் ஒவ்வொரு அமலிலும் இதைவிட எப்படி அதிகமாக அமலை செய்யலாம் என யோசித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய இபாதத்களை அதிகப்படுத்த வேண்டும். தினமும் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமும் நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகும். இப்படி தினமும் செய்வதன் மூலம் நம் கல்ப் சுத்தமாகும். எண்ணம் போல் வாழ்க்கை. கல்பின் சுத்தம் நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும், நம் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். உங்கள் பசங்களுக்கும் இந்த நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. சிறு வயதிலிருந்தே பழகும்போது அதுவே அவர்களுக்கு வழக்கமாகிவிடும். அவர்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கும். நீங்கள் ஆசைப்பட்டதை விட அவர்களுடைய வாழ்க்கை வளமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமான கல்பை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இறை நம்பிக்கையாளரை ஒருவன் வேண்டுமென்றே கொலை செய்தால் அவனுக்குரிய தண்டனை என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.